இக்காலமே என்ற தலைப்பில் மரியாதைக்குரிய பாரத ராஜா அவர்கள் பேச வருகிறார்கள்.
வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நேரத்தின் அருமை கருதி அனைவரையும் வணங்குகிறேன். சரி, தொடக்கூடாது. சரி, இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த ஐயா முகிலையார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து, கருத்தரங்கத்திற்கும் கவியரங்கத்திற்கும் தலைமையேற்ற பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்து அனைவரையும் வணங்குகிறேன். பாண்டிய மன்னன் ஒருவனுக்கு பெண்ணின் கூந்தலில் மணம் இருக்கிறதா இல்லை என்று அந்த பாண்டியனுக்கு சந்தேகம் இருந்தது போல, இந்த முகிலையார் பாண்டியனுக்கு ஒரு சந்தேகம், பெண்களின் முன்னேற்றம் அக்காலத்திலா இடைக்காலத்திலா இக்காலத்திலா என்று. அந்த ஐயத்தை தீர்க்க வேண்டும் என்றால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, நண்பர்கள் வருந்தக்கூடாது, இது ஒரு பட்டிமன்றம் மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் பெண்களின் முன்னேற்றம் என்று கொடுத்திருக்கிறார் தலைப்பு. முன்னேற்றத்தை பற்றி கேட்டால் தவறாக நினைக்க கூடாது. கண்ணகி செய்தது முன்னேற்றமா கற்பா? கற்பில் சிறந்தவள் என்று அதை பற்றி பட்டியலிட்டிருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல் ஐயா பெருமகன் அவர்களும் இது காளமேக புலவர் அது போன்ற பாடல்களை எடுத்தாண்டார். இன்னும் கொஞ்சம் எனக்கு தகவல்களை கொடுப்பார், கொடுக்கலாம். ஆனால் ஏனோ தலைப்பு தடம் மாறுகிறது என்று நினைக்கிறேன். பெண்களின் முன்னேற்றம் இப்ப நீங்க சொன்னீங்க முப்பது புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னு, முப்பது புலவர், அது உண்மை. அதே போல போரிட்டு வென்றார்களா, அரசியல் அரசு இடைப்பிடித்து அரசியலா ஆனார்களா, அப்படி அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். இப்ப நான் சொல்ல வந்தது எனக்கு தலைப்பு உங்களுக்கு தெரிஞ்சதுதான் எல்லாம். இப்பொழுது இருக்கின்ற நமக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு என்று சொல்லலாம். அதுல தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாரு. தமிழ்நாடுன்னா முத்துலட்சுமி ரெட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல பெண் மருத்துவர் ஆனார். அது போன்று எத்தனையோ பெண் மருத்துவர்கள் இன்று இருக்கிறாங்க, எத்தனையோ வக்கீல்கள், எத்தனையோ நீதிபதிகள். நம்ம தமிழிசை நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டாலும் ஒரு பெண் ஆளுமையை சொல்ற, அவங்க கவர்னரா இருந்தாங்க, முதலமைச்சரா இருந்தாங்க, ஆளுமை நிறைந்தவர். எல்லாருக்கும் தெரியும் ஜெயலலிதா. கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தவர், ஊழல்வாதிகளை எல்லாம் கும்பிட செய்தவர். அப்படி கும்பிட போட்டவர்கள் தான் இப்போ ஒரு மாதிரியா நிமிர்ந்து நிற்கிறார்கள். அப்படி அடக்கி ஆண்டார். அந்த ஆளுமை தன்மை, அந்த முன்னேற்றம் முப்பத்தி மூணு சதம் அப்படின்னு சொல்றோம், பாராளுமன்றத்திலையும் சரி இங்கேயும் சரி. அந்த இடம் கிடைத்ததனால் எம்எல்ஏக்களும் சரி எம்பிக்களும் சரி, அது தமிழச்சி தங்கபாண்டியனா இருக்கலாம், கனிமொழியா இருக்கலாம், யாரோ இருக்கலாம். அதே போன்று தமிழ்நாட்டில் தமிழ் பெண் அமைச்சர்கள் கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், இப்படி எத்தனையோ பேர் முன்னேறி இருக்கிறாங்க. இதுதான் பெண்களுடைய முன்னேற்றம். அதே போல கல்வியில எடுத்துக்கிட்டீங்கன்னால இந்த பிளஸ் டூ என்னைக்கு வந்ததோ, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மொரார்ஜி தேசாய் அறிவித்த அந்த பிளஸ் டூ வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது அந்த கல்வியில. ஏன்னா பியூசின்னு சொல்லப்படுகின்ற அது வந்து கல்லூரியில இருந்ததுனால அங்க வந்து சிங்கத்துக்கு வாலா போயிடுறான். ஆனா இங்க வந்து பிளஸ் டூல அவன் தான் தலையா இருக்கிறதுனால சுண்டலிக்கு தலையா இருக்கிறான். அந்த வீறு கொண்டு ஆளுமை கொண்டு, நாம் பள்ளியிலும் கல்லூரியிலும் பணியாற்றுறதுனால அவனுடைய உணர்வுகளை ரசிக்கிறோம், பார்க்கிறோம். இப்ப பிளஸ் டூ வந்ததுனால என்ஜினியரிங் சரி, எம்பிபிஎஸ் சரி, எல்லாத்துலயும் எவ்வளவு பேரு, எவ்வளவு மருத்துவர்கள், எவ்வளவு வழக்கறிஞர்கள், எவ்வளவு பொறியாளர்கள், ஐபிஎஸ் எத்தனை பட்டியலிட முடியாது. திலகவதி ஐபிஎஸ் முதன் முதல்ல தோன்றினாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு அர்ச்சனா ஐபிஎஸ், அமுதா ஐஏஎஸ் எல்லாமே இருக்காங்க, நிறைய பட்டியலிடலாம். அதே போல இந்த மாணவிகள் பிளஸ் டூ முதலில் வந்தார், ஆண்களை விட அவங்க சாதிக்கிறாங்க. அதே போல நீங்க நீட்டா எதா இருந்தாலும் அதுல பெண்கள் அதிகபட்சமா அவங்க சாதிக்கிறாங்க. அந்த வகையில அவர் சொன்னது போல மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் பாரதியார் சொன்னாரு. அதை வேற பொருளா கூட சொல்லலாம், அவர் பிரிச்சு சொன்னது மாதிரி. இப்ப இருக்கிற பெண்கள் சொல்லலாம் மாமியார, மாதர் தம்மை இழிவு செய்யும் அந்த மடமையை, அந்த மடப்பெண்களை கொளுத்துவோம்னு அவங்களை வந்து கொளுத்தி விடலாம்னு சொல்லலாம். பட்டங்கள் ஆய்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினை பெண்கள் நடத்த வந்தோம் அப்படிங்கிற அளவிற்கு அவங்க பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் வெளிநாட்டுல போய் வெளிநாட்டுல போய் அங்க கவியரங்கம் நடத்திக்கிட்டு அமெரிக்காவா இருக்கட்டும், அட்லாண்டாவா இருக்கட்டும், கிரேஸ் பிரதீபா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு பெண்மணி மிக அழகா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வளர்மதி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி, அவங்க வந்து லண்டன்ல இருக்காங்க, தெரிஞ்சவங்க தான். இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள் பட்டிமன்றத்துல இன்னைக்கு பேச்சாளர்கள்லாம் பெண்களா தான் இருக்காங்க. அவர்களுடைய பேச்சு ஏன்னா பேசக்கூடாது என்று அடக்கி வைத்தவர்கள் உணர்ச்சி மிகுந்த எழுதுறாங்க. வீட்டுல இருக்கிற கோபமோ தாபமோ அதையெல்லாம் கொண்டு வந்து கல்வியை கற்றதனால் அதை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி எந்த கருத்தை எந்த இடத்தில் எப்படி யாருக்கு சொல்ல வேண்டுமோ சொல்ல வேண்டிய முறைப்படி அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் பட்டிமன்றத்திலும் சரி, மற்ற கல்வியிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, அரசாட்சியிலும் சரி, அத்தனை துறைகளிலும் அக்காலத்தில் இருந்ததை விட இக்காலத்தில் இருக்கின்ற விண்ணிலே இருக்கிற இன்னைக்கு கூட ஒரு ஆஹ் இது சாகித்ய அகாடமி,
சுனிதா வில்லியம்ஸ் விண்ணியல் விண்வெளியில.
ஆமா சுனிதா வில்லியம்ஸ் அவங்க இருக்காங்க. அப்புறம் நம்ம கல்பனா சாவ்லா இறந்துட்டாங்க, அவங்க பேர்ல ஔவையார் விருதுன்னு ஏதோ ஒண்ணு கல்பனா சாவ்லா விருது கொடுக்குறாங்க வீரத்துக்கு. அந்த அளவிற்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேலும் சாதிப்பார்கள். முன்பு இருந்தவர்கள் குறைவாக செய்தார்கள், இப்பொழுது அவர்களுக்கு நிறைய கல்வி அறிவால் விழிப்புணர்வும் பொறுப்புணர்வும் இருக்கிறது. அதனால் சாதிக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துவோம், வணங்குவோம். பெண்களுக்காக ஒரே ஒரு கவிதை படிச்சிட்டோம்.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
மகளிர் வாழ்க. திங்கள் முகம் காட்டி தீந்தமிழின் சுவை கூட்டி உங்கள் திறம் கூட்டி உலகெல்லாம் புகழ் நாட்டி எங்கள் இனம் காத்து எந்நாளும் முகம் பூத்து மங்கள மங்கையராய் மதிமிகு தங்கையராய் தங்கம் நிகர் தாயாராய் தியாகமிகு தாரமாய் சிங்கத் தமக்கையராய் சீர்மிகு மாமியாராய் பங்கமிலா அந்நியராய் பாசமிகு அத்தையராய் எங்குமிலா சித்தியராய் ஏற்றமிகு பெரியம்மா அன்பு நிறை பாட்டியாய் அறிவுதரு அறிவுதரு மச்சினியாய் பண்பு நிறை கொழுந்தியாய் பரிவுமிகு சேவகியாய் சொந்தமென விளங்கிட்டு சோர்வின்றி திகழ்ந்திட்டு சந்தனமாய் தேய்ந்திட்டு சலிக்காமல் உழைத்திட்டு சந்திர மண்டலத்தில் சமத்துவ அரசியலில் எந்திர அறிவியலில் ஏற்றமிகு ஆளுமையில் முந்திடும் வகையினிலே முத்திரை பதித்திட்டு தந்திடும் பெருமைகளால் தளராமல் எந்நாளும் தாங்கி நின்று ஆணினத்தை தலைமையேற்கச் செய்திட்டு ஓங்கிடவே உழைக்கின்ற உண்மையுடன் வாழ்கின்ற மகளிரின உறவுகளே, நீவிர் மாசற்ற புகழுறவே அகமகிழ வாழ்த்துகிறோம், ஆண்டவனை வேண்டுகிறோம். வாழ்க மகளிர் தினம், வெல்க மகளிர் இனம். நன்றி, வணக்கம்.